Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காளானை நம்ம ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. காளானை கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காளானை நாலு பீஸாக போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம பாட்டுக்கு குட்டி குட்டியாக அரிஞ்சோம்னா கிரேவியில் காளான் இருக்கிறதே தெரியாமல் போயிருங்க. ஏன்னா காளான் வெந்தும் போது ரொம்ப சுருங்கி வந்துடும். அதனால் ஒரு காளானை நாலு துண்டாக போட்டால் போதுங்க. நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெ பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அது பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. தக்காளி வேகிறதுக்கு உப்பு போட்டுட்டு அதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வேகட்டுங்க. இப்போது தக்காளி பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கரண்டியால் இப்படி மசிச்சு கொடுத்தோம்னா தக்காளி நல்லா வெந்துருங்க. தக்காளி நல்லா கிரேவி மாதிரி வெந்துருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சிருக்க காளானை சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுத்து ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். அந்த தக்காளி வேகிறதுக்கு சேர்த்த உப்பே இந்த காளானுக்கும் போதுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா காளான் சுருண்டு வெந்திருக்குங்க. இனிமேனு இது பாருங்க தண்ணி விட்டுருக்குது. இந்த தண்ணி வந்து நம்ம காளான்ல உள்ள தண்ணி தாங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இனி மசாலா சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, சிக்கன் மசாலா அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூனு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அது பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகணுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை போட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. நல்லா மிளகா எல்லாம் சேர்ந்து காளானில் சேர்ந்து வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். சுவையான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சீக்கிரம் செஞ்சு முடிக்கக்கூடிய டேஸ்டான காளான் குழம்பு ரெடி. இது சிக்கன் குழம்புக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.